சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி எட்டாவது வசனத்தை யாரும் சேர்ந்து வாசிப்போம். அகங்காரிகள் என்னை பொய்களினால் கெடுக்க பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களாக, நானோ உமது கட்டளைகளை தியானிப்பேன். நீதிமொழிகள் பத்தொன்பது ஐந்தாவது வசனம் ஒன்பதாவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவனும் தப்புவதில்லை. பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான். சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறார்? அகங்காரிகள் என்னை பொய்களினால் கெடுக்க பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களாக. இன்றைக்கு அநேகர் இருக்கிறாங்க. அவருடைய வேலையே என்னவென்றால் ஒரு குடும்பத்தை பற்றி தவறுதலாக பேசி என்ன செய்யணும், கெடுக்க பார்க்கறது ஒரு சிலருடைய வேலையாகவே இருக்கும். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த பிரச்சனையில ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர். அவர் சொல்றாரு, அகங்காரிகள் என்னை பொய்களினால் கெடுக்க பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களாக. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், என்னை ஒரு சிலர் என்ன செய்றாங்க, தவறுதலாக பேசுறாங்க, பொய்களை பேசுறாங்க. அந்த பொய்களை பேசுறதுனால ரொம்ப பாதிக்கப்பட்டு அவர் சொல்றாரு. அவர் சொல்லும்போது, எனக்கு விரோதமாய் அநேக பொய்களை பேசுறாங்க. இப்படி பொய்களை பேசுறது மாத்திரமல்ல, என்னை என்ன செய்றாங்க, கெடுக்க பார்க்குறாங்க. என்னை என்ன செய்றாங்க, என்னை என்ன செய்றாங்க, என்னுடைய வாழ்க்கையில என்னை சோர்ந்து போக பண்றாங்க. இப்படி அகங்காரிகள் இப்படி செய்கிறதுனால ஆண்டவரே நீங்களே அவர்களை என்ன செய்யும், பார்த்து கொள்ளும். இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது கெடுக்க பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களாக என்று சொல்லுகிறார். அவர் என்ன செய்யறாருன்னா ஆண்டவருடைய கரத்துல கொடுக்கிறார். ஆண்டவரே, இந்த விஷயத்துல நான் என்ன செய்யக்கூடாது, செயல்படக்கூடாது. பொய்களை பேசுகிறவங்களை நீங்க பார்த்துக்கோங்க. வேதத்துல பார்க்கும்போது இந்த சீமேயி என்கின்ற மனிதன் தாவீதை ரொம்ப மோசமா திட்டிக்கொண்டே வருவார். நீ சவுலுக்கு செய்த துரோகம் உன் குடும்பத்தின் மீது வந்து பலித்தது, அதனாலதான் உன்னுடைய சொந்த பிள்ளை அப்சலோம் இப்ப என்ன செய்யறான், உனக்கு விரோதமாய் செயல்படுகிறான். இந்த சீமேயும் அந்த அந்த வந்து தாவீதுக்கு விரோதமாய் பொய் அந்த தாவீதை சபித்து கொண்டு கல்களை எறிந்து கொண்டே வருகிறார் ஒரு மனிதன். அந்த மனிதனும் பொய்களை பேசுகிறார். பொய்களை பேசும்போது பக்கத்துல வந்த ஒரு தலைவர் தலைவர் கேட்பாரு, இப்படி மோசமா பேசுறாரு, இல்லாததை சொல்றாரு, நீங்க சொல்லுங்க, ஒரு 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 வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அப்படி செய்யக்கூடாது, அப்படி நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. தன்னுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த தாவீதினிடத்துல உண்மைத்தன்மை காணப்பட்டது. ஆனா அந்த தாவீதினிடத்துல அவரை சுற்றி இருக்கிற கூட்டம், ஒரு ஒரு சிறு கூட்டம் எப்படி இருந்தது? பொய்களினால் கெடுக்க பார்த்த ஒரு கூட்டம் சுற்றி இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு தாவீது சொல்லக்கூடிய வார்த்தை, வெட்கப்பட்டு போவார்களாக. அதோடு நிறுத்தி கொள்ளாமல் இந்த ச நீதிமொழிகளில் பார்க்கிறோம். இந்த நீதிமொழிகளில் இரண்டு வசனங்களை வாசித்தோம். இந்த இரண்டு வசனத்துல பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனம் இவ்வாறு இருக்கிறது: பொய்களை பேசுகிறவனும் தப்புவதில்லை, அப்புறம் பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான். இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? மெய்யை பேச வேண்டும், சரியான காரியத்தை என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆக்கினைக்கு என்ன செய்யணும்? தப்பணும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள், நாம் ரட்சிக்கப்பட்ட ஜனம், நீங்களும் நானும் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு கூட்டம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கூட்டம் நம்முடைய வாயிலிருந்து என்ன வரக்கூடாது? பொய் என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. பொய்யான வார்த்தைகளை நம்ம என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. இப்படி நம்ம என்ன செய்ய வேண்டும்? பாதுகாத்து கொள்ள வேண்டும், நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். இப்படி நம்மை தற்காத்து கொள்ளும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நாம் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது பொய்களுக்கு தன்னை என்ன செய்தார்? விலக்கி பார்த்து பாதுகாத்து கொண்டார். பொய் பேசுகிறதற்கு தன்னை விலக்கி பாதுகாத்து கொண்டார். ஒருவேளை ஒரு ஒரு பொய்யை மறைக்கிறதற்கு இன்னொரு பொய் சொல்லணும். அதாவது சொல்லுவாங்க, உண்மை சொல் உண்மை ஒரே வார்த்தையில் ஒரு உண்மையை சொல்லிட்டோம்னா அவ்வளோதான், அந்த பிரச்சனை முடிஞ்சுது. இப்போ ஒரு பொய்க்கு இன்னொரு பொய் சொல்லணும், இன்னொரு பொய்க்கு இன்னொரு பொய் சொல்லணும், இன்னொரு பொய்க்கு இன்னொரு பொய் சொல்லணும். அந்த பொய் பேசும்போது என்னாகும்? அந்த பொய் வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி வளர்ந்து கொண்டே இருக்கும்போது நம்ம சிந்தனை முழுவதும் எப்படி போயிடும்? அடுத்து என்ன சொல்லலாம் என்று சொல்லி நம்முடைய பா நம்முடைய சிந்தனை எல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை யோசிக்க வைத்துவிடும். ஆனால் நம்ம உண்மையை பேசி பழகும்போது, சரியான வார்த்தைகளை நாம் பேசி பழகும்போது அது நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் மிகுந்த ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணும். சங்கீதக்காரனாகிய தாவீது தான் சொல்றாரு, என்னை கெடுக்க பார்க்கிறாங்க, ஆனா நான் என்ன செய்ய மாட்டேன்? பொய் பேச மாட்டேன். நான் என்ன செய்ய மாட்டேன்? நான் பொய் பேச மாட்டேன். ஒரு கூட்டம் பொய் பேசுகிறது, ஆனா நான் பொய் பேச மாட்டேன். ஆனா எனக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் என்ன செய்வாங்க? வெட்கப்பட்டு போவாங்க. இந்த அதிகாலை வேளையிலும் இந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். என்ன அப்படின்னா, வெட்கப்பட்டு போவார்களாக. ஆண்டவரே, நான் இந்த உலகத்துல கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில நான் சரியான பிரகாரம் வாழ எனக்கு உதவி செய்யுங்க. ஒருவேளை அநேகர் தவறான வார்த்தைகளை பேசலாம், ஆனா அவர்கள் என்ன செய்யணும்? வெட்கப்பட்டு போகணும். இது நம்முடைய ஜெபமாய் இருக்கும்போது இந்த வார்த்தை தாவீதை போல நம்முடைய வாழ்க்கையில இந்த வார்த்தை நம்முடைய ஜெபமாய் மாறும்போது கர்த்தர் நிச்சயம் என்ன செய்வார்? நம்மை ஆசீர்வதிப்பார். தாவீதை ஆசீர்வதித்த ஆண்டவர் மெய்யை பேசின பொய்யை தவிர்த்து, ஆஹ், பொய்களை தவிர்த்து ஆஹ், கர்த்தருக்கு பிரியமான வாழ்வை நான் வாழ்வேன் என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்த தாவீதை ஆசீர்வதித்த ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையிலும் அப்பேற்பட்ட சிந்தையோடு நாம் நம்மை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் நிச்சயம் உங்களையும் என்னையும் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அப்பேற்பட்ட சிந்தனையோடு சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி எட்டாவது வசனத்தை வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, யார் வேண்டுமானாலும் என்னை பற்றி தவறுதலாக பேசட்டும், பொய்களை பேசட்டும், ஆனால் அவர்கள் வெட்கப்பட்டு என்ன செய்யணும்? போகணும். நான் என்ன செய்யணும்? தலை நிமிர்ந்து இந்த உலகத்துல வாழணும். நான் என்ன செய்யக்கூடாது? பொய் பேசக்கூடாது. எனக்கு இந்த ஒரு ஒரு தெய்வீக இந்த ஒரு சிந்தனையை எனக்கு தாங்க என்கின்ற சிந்தனையோடு நாம் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தர் நிச்சயம் இந்த வசனத்தில் உள்ள நன்மைகளை உங்களுக்கும் எனக்கும் தந்து ஆசீர்வதிப்பாராக. சேர்ந்து வாசிப்போம். அகங்காரிகள் என்னை பொய்களினால் கெடுக்க பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களாக. நானோ உமது கட்டளைகளை தியானிப்பேன். கர்த்தர் தாம் இத்திரு வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.